இது உங்க பூ. இப்ப அது உங்க கையில இருக்கு.
என்ன வாய்ஸ், என்ன அழகு, என் மனசு என்கிட்ட இல்ல.
நல்லா பழுத்து வச்சிரு, பல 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 பலன்னு பல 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 பல.
அடடா, அந்த பொண்ணு கொடுக்குற ஒவ்வொரு ரியாக்ஷனும் வேற லெவலில் இருக்குது. அது இல்லாமல் அந்த சேரீல வேற பார்க்க நல்லா தான் இருக்கு, பார்க்கலாம்.
இப்படி ஒரு நல்லவங்கிட்ட வந்து மாட்டிருக்கமே, உண்மையிலேயே உங்க அம்மா மாறி நல்லா இருப்பா போறா.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
நான் சப்பன அறிவன் ராஜா, சப்பன அறிவன்டா, சப்பு சப்பு சப்பன அறிவன்டா.
கரெக்ட்.
சப்பன அறிவன் ராஜா, சப்பன அறிவன்டா, சப்பு சப்பு சப்பன அறிவன்டா.
முன்னாடி ஆரம்பத்துல அதெல்லாம் கோவம் வருது, இரிட்டேட் ஆகும். இப்பெல்லாம்
இன்னுமே இந்த உலகம் பொண்ணுங்க வந்து பசங்களை அடித்தா பசங்க வந்து கேவலமாக நினைப்பாங்கன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதான் இல்லை, எப்போண்டா பொண்ணுங்க வந்து டச் பண்ணுவாங்கன்னு இவனுங்க தவமாக தவம் பண்ணிட்டு இருக்கானுங்க.
என்னடா சொல்ற?
ஆமாங்க, உங்களால முடிஞ்சா என்ன அடி என்ன அடிச்சுட்டு போங்க.
முடி வெட்டிங்கிறது நல்லா இருக்கு.
பிடிக்கும் தெரிஞ்சுதான் ஸ்பெஷல்.
அந்த பாம்பு ரொம்ப கொடூரமான விஷயம் தான் இருக்கலாம். எந்த ஆயுதமும் இல்ல. நான் ஒண்ணே ஒண்ணு தான் நம்பி இருக்கேன். இதோ இந்த கீரி தலையில. அந்த பாம்பு கிட்ட தலையை கீரிப்புல மாதிரி காமிச்சு அதை பயமுறுத்தணும் ஐடியா வச்சிருக்கேன்.
என்ன படிக்கிற? என்ன போற?
இன்ஜினியர்.
மயிராவ.
நம்ம நாட்டால் எதுக்கு ஒலிம்பிக்லாம் பெருசாக தங்க மெடலை வின் பண்ண முடியலன்னா, இந்த மாதிரியான தற்கொலையெல்லாம் ஸ்போர்ட்ஸ் மேலே ஃபோக்கஸ் பண்ணாமல் reels பண்ணுறதுலேயே ஃபோக்கஸ் பண்ணால் அப்படி தான் ஆகும்.
இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியலாம்.
இவருக்கெல்லாம் சீட் எடுத்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்ல, முகரையை பார்த்தாலே சொல்லிடுவேன். பல்லு முளைச்சா அடபுட்டி பாரு புள்ளைக்கு.
3 வருஷமா பில்டப் தான் கொடுக்குறாரு, ஒன்னத்தையும் உடைக்க மாட்டேங்கிறாரு.
நான் கொஞ்சம் மென்டல், எந்த நேரத்துல என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
பைத்தியம் பைத்தியம்.
ஆளை பார்த்தாலே தெரியுது இது நார்மல் பைத்தியம் இல்லை, இது பரம்பரை பைத்தியம்னு. இருந்தாலும் நீங்கள் அவனை அடிக்கவே வேண்டாம். உங்கள் ஃபேஸில் உள்ள மேக்கப்பெல்லாம் கழுவிட்டு அவன் முன்னாடி போய் நில்லுங்க. உங்கள் ஃபேஸை பார்த்துட்டு அப்படியே பயந்து ஓடியே போயிடுவான்.
நான் அவ்வளவு கொடூரமானவனாவா இருந்தேன்? சே சே, நினைக்கவே ரொம்ப கேவலமா இருக்கு.
அக்கா காய்கறி எடுத்துட்டு போயிட்டு அயன் கல்ல கொடுத்து அயன் பண்ண சொன்னாங்க.
எங்கடா இந்த ஏரியால தாங்க இருக்கான். அவன் மட்டும் என் கையில மாட்டல.
அவங்க என்ன ரியாக்ஷன் கொடுப்பாங்கன்னு தெரியலையே. இதோ உங்களுக்காக வாங்க பார்க்கலாம்.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
அது எப்படிங்க ஒரு கையில் காய்கறி வச்சுக்கிட்டு அதே கமெண்ட் படிக்க முடியும்? இதெல்லாம் இவங்க சொல்லி வச்சது பண்ணுறதெல்லாம் இது கூட இன்னும் நம்பிட்டு இருப்பானுங்க. நான் எதை வச்சு சொல்கிறேன்னா, இதே வீடியோ கமெண்ட்ல போய் பாருங்க, கழுவி கழுவி ஊற்றி வச்சிருப்பானுங்க. ஆனால் இந்த கமெண்ட் எங்கேருந்து எடுப்பாங்க?
ஒரு ஆர்டரா ஃப்ளோவா போய்கிட்டு இருக்கல, கூட கூட பேசுனா மகேந்திர மாட்டேனா?
நான் உன் காலேஜ் வழியா தான் போறேன், வா உன்னை ட்ராப் பண்ணிடுறேன். நான் உன் காலேஜ் வழியா தான் போறேன், வா உன்னை ட்ராப் பண்ணிடுறேன்.
அதுக்கு பதில் சொல்லுமா?
யாராவது பார்த்துட்டா?
பார்த்தாங்க. நான் உன்னை லவ் பண்றேன், நீ என்ன லவ் பண்ற.
லவ் பண்றல்ல?
ஐயோ, லவ் லெட்டரா? எனக்கா? வேணாம், நான் படிக்கணும். படிக்கிற வயசுல நான் லவ் எல்லாம் பண்ண மாட்டேன்.
ஒன்னே ஒன்று மட்டும் நல்லா பண்ணலாம். அண்ணனை கறி கடைக்கு மட்டும் கொண்டு போனால் ஒரு 4 ஊருக்கு பிரியாணி சமைச்சு போடலாம். அது மட்டும் தான் பண்ண முடியும். மற்றபடி லவ்லாம் பண்ண முடியாது.
நீ இப்படிலாம் வெறுப்பா பேசுறேன்.
ஒரு நிமிஷங்க.
ஏம்பா சுடுகாட்டு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார்.
ஏ பாட ரெடியா?
ஆச்சுங்க.
உலகம் அழிய இன்னும் ஒரு மணி நேரம் தான் இருக்கு அப்படின்னா நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஆஹா, ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது.
நம்ம பசங்க சும்மாவே தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணுவானுங்க. இந்த மாதிரிலாம் கொஸ்டின் கேட்டால் உன் அட்ரஸ் கேட்பானுங்க, உன் வீட்டுக்கு வருவானுங்க, அது இதுன்னு சொல்லுவானுங்க. இதெல்லாம் உனக்கு தேவையா?
ஏன் இப்போ உனக்கு எங்க வலிக்குது? நம்ம வேலையை பார்க்க வேண்டியதானே.
எடுக்க போறானே டிரைவர். அண்ணே வாங்கிக்கங்கண்ணே.
வண்டி எடுக்க போறானே.
ஆமாண்ணே.
கொண்டாங்க. போடா டோனா அப்படி அப்படியே எத்தி எத்தி பந்து விளையாடு.
இப்படி ஃபில்டர் போட்டு reels பண்றதுனால எந்த பயனும் இல்ல.
என்ன ஃபில்டர் யூஸ் பண்ணுவான்னு தெரியல, இவ்வளோ கலராக காமிக்குது. இதுக்கு வரைக்கும் இவாளை பார்க்காத ஒரு ஆள் இந்த வீடியோ மட்டும் பார்த்தாருன்னா கண்டிப்பாக இவ உண்மையாகவே கலரான பொண்ணுன்னு நினச்சி நம்பிடுவாங்க.
பாருங்க, காட்டுறது யார் தெரியுமில்ல? வர்கீஸ். அதானே வர்கீஸ். அங்கதான் நிக்கிறான் வர்கீஸ். அங்கதான் நிக்கிறான் வர்கீஸ்.
அதான் வர்கீஸ்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க கேப்டன். நான் இப்ப செய்ய போற காரியத்தை பார்த்து நீங்களே ஆடி போயிருவீங்க, அசந்து போயிருவீங்க.
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆகி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
காத்திருப்போம்.
இல்லை, எனக்கு ஒன்றே ஒன்று மட்டும் புரியலை. இந்த ஹேர் ஸ்டைலில் அப்படி என்ன மயிர் இருக்குன்னு இதை அவன் வைக்கான். சாரி, இதில் மயிரே இல்லை. இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு எப்படிடா ஸ்கூலுக்கு போவ? அப்படி ஸ்கூலுக்கு போனால் பிடி வாத்தியெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டானா?
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சராயிரும். நீ பாக்குற இன்னைக்கு.
அடங்கொம்மால.
ஐயோ போச்சே.
பாவண்டா அந்த பச்சை சட்டை விளையாட கூட்டு வந்துட்டு கடைசியில் அவரு வாழ்க்கையில் விளையாட முடியாமல் பண்ணிட்டீங்கடா. அவர் பொண்டாட்டிக்கு அங்கே என்ன நடக்குன்னு தெரியாமல் குதி குதின்னு குதிக்கி.
நன்றி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. நைட் தூக்கமே வர மாட்டேது இது நினைச்சு.
இவன்டா.
ஆமாடா இவன்டா.
என்ன பேசிட்டு இருக்கும்போது பிபி ஊதுற?
உங்களை பார்த்தா சிரிப்பு போலீஸ் மாதிரி இருக்குங்க சார்.
டக்குன்னு பார்க்கும்போது நான் சூரியன் நினச்சிக்கிட்டேன். என்னைய மாதிரி எத்தனை பேர் சூரியன் நினச்சிய? ஏன்னா பின்னாடி பார்க்கும்போது சூரிய மாதிரி தான் இருக்குது. அது இல்லாமல் இது சாதாரண சூரியன் இல்லை, இது ஒன்றுத்துக்கு உதவாத பூரி.
நான் சாகணும்னு நினைக்கிறப்பலாம் என் மச்சானை தான் நினைச்சு பார்ப்பேன். இந்த நாயே உயிரோடு இருக்கிறப்போ எனக்கு என்ன கேடு, நான் சந்தோஷமா ஹாப்பியா இருப்பேன். நான்
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.